இந்த செஞ்சுரியோட பிக்கெஸ்ட் வெட்டிங் அப்படிங்கிறது இப்போ anant ambani அண்ட் radhika merchantோடைய வெட்டிங் தான். இவ்வளோ பிரம்மாண்டம் தேவையா?
பொதுவாக வந்து வடநாட்டில் திருமணங்கள் வந்து இந்த மாதிரி தான் நடத்துவாங்க. இப்போ அம்பானி வீட்டு திருமணம்ங்கிறது வந்து சொல்லவே வேணாம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை செலிபிரிட்டிஸ் ஜஸ்டின் பீபர்ல இருந்து நம்ம ஊர் அட்லி வரைக்கும் வந்துட்டாங்க. 2 கோடி ரூபா பெருமானம் உள்ள வாட்ச் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க முக்கியமான எல்லாருக்கும்.
ஆமா,
அந்த மாதிரி ஒரு ஆடம்பரமான திருமணம் கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடி கிட்ட இருக்குங்கிறாங்க செலவு. இந்த 10 வருஷத்தில் அவருடைய வளர்ச்சி வந்து இன்னைக்கு பெரிய வளர்ச்சி. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்துட்டாங்க அப்படின்னா ராகுல் காந்தி போல. ராகுல் காந்தி அவங்களை தொடர்ந்து விமர்சனம் பண்றாரு. அந்த மாதிரி நம்ம இந்த நேரத்தில் போனோம்னா நம்ம விமர்சனங்கள் நீங்களும் போய் நிற்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்துருன்றக்கா ராகுல் காந்தி அவாய்ட் பண்ணியிருக்காரு. எலான் மஸ்க் கூட இந்தியாவில் டெலிகம்யூனிகேஷன் சம்பந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க வந்திருக்கிறாரு. அப்படி இந்தியாவில் யாரும் வெளிநாட்டிலிருந்து தொழில் பண்ண வந்தாலும் கூட இவர்களை வந்து கன்சல்ட் பண்ணாமல் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு இன்னைக்கு அவங்களுடைய டாமினேஷன் வந்து பெரிய லெவலில் இருக்கு.
ஒரே படத்துல அட்லிக்கு இவ்வளோ செல்வாக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது.
இல்லை, அது ஷாருக் கான் ஃபுல் கிரெடிட் வந்து ஷாருக் கானுடைய இது.
radhika merchant அவங்கள பத்தி இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. நிஜமாலே radhika merchant யாரு?
ஏறக்குறைய இவங்கள மாதிரி அவங்களும் ஒரு அந்த ஊரில் அவங்களும் ஒரு தாதா தான். ரெண்டு பேரும் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட், விவரம் தெரிஞ்சவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த கல்யாணமே நடக்காது, இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து லவ் பண்ணிட்டு இந்த பையனை விட்டுட்டு போயிடும், இந்த மாதிரி அவனுக்கு உடல்நிலை சரியில்லாத பிறகு அதனால தான் பர்பஸாக இந்த பிரம்மாண்டத்தை பண்ணுறாங்க.
இவ்வளவு பிரம்மாண்டமா திருமணங்கள் நடக்கிறத நீங்க வரவேற்கிறீங்களா இல்லையா?
இந்த பிரம்மாண்டமாக நடக்கிறத காட்டிலும் முதல்ல அந்த கல்யாணம் அவங்களுக்கு சரியாக இருக்கான்னு பார்க்கணும். ஒரே அலைவரிசையோட கரெக்டாக நமக்கு செட் ஆகக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ நம்மளோட இருந்துட்டாங்கன்னா நம்மளுடைய கனவுகளை வந்து ஈஸியாக போய் அடைஞ்சிடலாம். நம்ம என்ன கோல் பண்ணமோ அதை ஈஸியாக போய் அடைஞ்சிடலாம். ஆனால் அதில் சிக்கல் வந்துச்சுன்னா எல்லாமே சிக்கல்.
GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சினிமா விமர்சகர் திரு zubair அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாகவே திருமணங்கள் அப்படிங்கிறது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி தான் கொண்டாடுவாங்க. ஆனா ஒரு சில தரப்பு மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, திருமணம் தானே, நம்ம நார்மலா நமக்கு ஏத்த மாதிரி நம்மளோட வசதி வாய்ப்புக்கு ஏத்த மாதிரி நம்ம நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களும் இருக்காங்க. திருமணம்ன்றது வாழ்க்கையில ஒரு தடவை நடக்கிறது, அதை நம்ம நினைச்ச மாதிரி கொஞ்சம் கிராண்டா நடத்துறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய இப்போ இருக்கிற பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் நினைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த செஞ்சுரியோட பிக்கெஸ்ட் வெட்டிங் அப்படிங்கிறது இப்போ anant ambani அண்ட் radhika merchantோடைய வெட்டிங் தான். அதில் எல்லா செலிபிரிட்டிஸும் வந்திருந்தாங்க. அண்ட் முதல்ல அந்த வெட்டிங் எப்படி பார்க்குறீங்க? இவ்வளோ பிரம்மாண்டம் தேவையா அப்படிங்கிறத இப்போ கேள்விக்குரிய.
இல்லை, பொதுவாக வந்து வடநாட்டில் திருமணங்கள் வந்து இந்த மாதிரி தான் நடத்துவாங்க.
ஓகே.
ஒரு குறைவான வசதி உள்ளவங்க இருந்தால் கூட கிராண்டாக வந்து திருமணம் நடத்துவாங்க. மெஹந்தி ஃபங்க்ஷன்னு, அப்புறம் சங்கீத் ஃபங்க்ஷனுங்கிறதெல்லாம் அவங்க வந்து ரொம்ப நாளாக பண்ணுறாங்க.
ஹல்தி, சங்கீத் இதெல்லாம் பண்றாங்க.
அதெல்லாம் வந்து அவங்களுடைய ட்ரெடிஷ்னல்.
ட்ரெடிஷன். ஓகே.
இப்போ நீங்கள் ஹம் ஆப்கே ஹைன் கோன்னு ஒரு படம் இருக்கும். அந்த படம் முழுக்கவுமே ஒரு கல்யாணம் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் கதை.
ஓகே.
அதுதான் அவங்களுடைய கல்ச்சர். அப்போ ஒரு சாதாரண குடும்பத்தில் கூட திருமணம்ங்கிறது அவங்க வீட்டில் ஒரு 2 நாள் 3 நாள் நடக்கும் வட இந்தியாக்களில்.
ம்.
இப்போ அம்பானி வீட்டு திருமணம்ங்கிறது வந்து சொல்லவே வேணாம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை செலிப்ரிட்டிஸும் நம்ம வந்து ஜஸ்டின் பீபர்ல இருந்து நம்ம ஊர் அட்லி வரைக்கும் வந்துட்டாங்க.
ஓகே.
எல்லா பிரபலியங்களும் அங்கே இருக்கிறாங்க.
எழுந்துட்டாங்க.
பலருக்கு வந்து சார்ட்டர்ட் ஃப்ளைட் புக் பண்ணி கூட கூட்டு வந்துருக்காங்க.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு வர்ற கெஸ்ட்டுக்கும் செப்பரேட்டு காஸ்டியூம் டிசைனர் வச்சு அவங்களுக்கு தேவையான காஸ்டியூம் பண்ணியிருக்காங்க. 2 கோடி ரூபா பெருமானம் உள்ள வாட்ச் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க முக்கியமான எல்லாருக்கும்.
ம். ஆமா.
அந்த மாதிரி ஒரு ஆடம்பரமான திருமணம் கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடி கிட்ட இருக்குங்கிறாங்க செலவு.
எஸ்.
10,000 கோடிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு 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 வாரத்தினுடைய வருமானமாக இருக்கும். இன்றைக்கி Airport அவங்க கையில் தான் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் அவங்க கையில் தான் இருக்குது, ரோடுகள் அவங்க கையில் தான் இருக்குது, பெட்ரோல் இண்டஸ்ட்ரி அவங்க கையில் தான் இருக்குது.
Okay.
ஒட்டு மொத்தமாக சொல்ல போனால் இந்தியாவே அவங்க கையில் தான் இருக்குது.
Okay
அந்த மாதிரி ஒரு திருமணம் மிக கோலாகலமாக நடந்திருக்கு.
சார், ஆக்சுவலி அம்பானி இதுலேருந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி சங்கீத், ஹல்தி, மெஹந்தி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் அது வந்து ஒரு ட்ரெடிஷனாக நம்ம நடத்துறது. பட் இதில் pre wedding function, post wedding function, கப்பலில் வந்து பார்ட்டி, இந்த மாதிரியான ஆடம்பர விஷயங்களும் நடந்துச்சு. இது மக்கள் இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னா, இது எல்லாமே எங்கள் ஜியோ பணம், ஜியோ பணத்தை நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வாரி இறைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் அம்பானியால மட்டும்தான் நம்ம நாட்டினுடைய அரசியல் தலைவர்களை ஒன்றிணைக்க முடியும். ஏன்னா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்துட்டாங்க, ஆல்மோஸ்ட் வந்திருக்காங்க, எல்லாரும் சொல்ல முடியாது, ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனா இல்ல அரசியல் கட்சி கூட்டமான்ற தெரியாத அளவுக்கு வந்திருந்தாங்க அப்படிங்கிறாங்களே சார்.
இல்லை, அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனுங்கிறது இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தொழில்கள் அவங்க பண்ணுறாங்க.
Okay.
சாதாரண டெக்ஸ்டைலில் ஆரம்பித்தவங்க இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் வந்து நம்ம இராணுவத்துக்கு தளவாடங்கள் சப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி அவங்க வந்து பெரிய ஆளாக வந்து வளர்ந்து நிற்கிறாங்க.
Okay.
இந்த 10 வருஷத்தில் அவருடைய வளர்ச்சி வந்து இன்றைக்கி பெரிய வளர்ச்சி. உலகத்தினுடைய பணக்காரர்களில் டாப் 10ல் முன்ன பின்ன வந்து போய்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
Okay.
அந்த மாதிரி இருக்கிறப்ப இன்றைக்கி எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே அவங்க கையில் இருக்குது. டெக்ஸ்டைலில் ஆரம்பித்தவங்க திருபாய் அம்பானி அவங்க ஆரம்பித்த ஒரு டெக்ஸ்டைல் ஆரம்பித்த பிஸ்னஸ் வந்து இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் இன்றைக்கி வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே போய் நிற்கிது. அப்போ ஒரு நாட்டில் வந்து சாதாரண ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஊரில் ஒரு சின்ன ஒரு ஜவுளி கடை நடத்துகிறவர் கூட அது பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இப்போ இருக்கும்.
Okay.
அப்படிங்கும்போது ஒரு இந்தியா முழுக்க ஒரு தொழில் பண்ணக்கூடியவர், இந்தியா முழுக்க இல்லை உலகம் முழுக்க தொழில் பண்ணக்கூடியவருக்கு எந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கும், பொலிட்டிக்கல் உங்களுக்கு யார் யார் இருக்காங்கங்கிறது இப்போ வெட்ட வெளிச்சமாக தெரியும்.
சரியா.
நீங்கள் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்துட்டாங்க அப்படின்னா ராகுல் காந்தி போகல. ராகுல் காந்திக்கு இன்விடேஷன் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில் அவங்க ஃபேமிலியில் ஃப்ரெண்டுங்கிற முறையில் எதிர்கட்சி ஒரு இன்விடேஷன் வச்சிருக்கிறாங்க.
ம்.
ராகுல் காந்தி போகல. ராகுல் காந்தி அவங்களை தொடர்ந்து விமர்சனம் பண்ணுறாரு. அந்த மாதிரி நம்ம இந்த நேரத்தில் போனோம்னா நம்ம விமர்சனங்கள் நீங்களும் போய் நிற்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கார். ராகுல் காந்தி அவாய்ட் பண்ணியிருக்கிறார். இப்போ நீங்கள் வந்து ஜியோ பணம் தான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது ஜியோ தான்.
ஆனால் அது இல்லாமல் அவங்க எத்தனையோ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. பிசினஸ் இருக்கு.
இன்றைக்கி வந்து பெட்ரோல் பங்காக இருக்கட்டும், டோல்கேட்டாக இருக்கட்டும், ரோடு போடுற கான்ட்ராக்டாக இருக்கட்டும், ஷிப்பிங்காக இருக்கட்டும், ஹார்பராக இருக்கட்டும், ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், இன்றைக்கி அவங்க பண்ணாத பிஸ்னஸே கிடையாது. நமக்கு தெரிஞ்சதுனால நம்மள்ட்ட இருந்து 10 ரூபாய் பிடிட்டான் போலன்ற மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா?
ஓகே.
அவங்க வேர்ல்டு வைடு இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்தியாவிலே அவர்களை தாண்டி இன்றைக்கி வந்து எந்த பிஸ்னஸும் பண்ண முடியாது.
ஓகே.
இப்போ நம்ம டெஸ்லா இது இருக்கார் இல்லையா, எலன் மஸ்க் கூட இந்தியாவில் டெலிகம்யூனிகேஷன் சம்மந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க வந்திருக்கிறாரு.
ம்.
அதில் சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இவங்க உள்ள இன்டர்ஃபியர் ஆனதுனால நடத்த முடியாமல் போச்சுன்னா கூட ஒரு தகவல் இருக்குது. அப்படி இந்தியாவில் யாரும் வெளிநாட்டிலிருந்து தொழில் பண்ண வந்தாலும் கூட இவர்களை வந்து கன்சல்ட் பண்ணாமல் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு இன்றைக்கி அவங்களுடைய டாமினேஷன் வந்து பெரிய லெவலில் இருக்குது.
பண்ண ஓகே.
அப்படிங்கும் போது இது திருமணம்ங்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை செலிப்ரிட்டியும் கொண்டு வந்திருக்காங்க.
எஸ்.
பீஸா பர்கர்லேருந்து பாஸ்தாவிலேருந்து நம்ம ஊர் ரசம் சோறுலேருந்து எல்லாமே அன்றைக்கி ஒரே இடத்துல இன்றைக்கி அங்கே இருக்குது. அப்படிங்கும் போது அவங்களுடைய செல்வாக்கு, பணபலம், அரசியல் பலம். இன்னைக்கு பிரைம் மினிஸ்டரே போய் நிற்கிறாரு. மணிப்பூருக்கு பிரைம் மினிஸ்டர் போக முடியல. நீங்கள் இன்னும் நீங்கள் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. அப்பப்போ மக்கள் பிரச்சனைகள் வாடிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் இன்னும் வந்து ஸ்கூலுக்கு கூட போக முடியாமல் பிள்ளைங்க வந்து கேம்பில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்க கூட மணிப்பூருக்கு போக முடியல.
ஓகே.
ஆனால் வந்து அம்பானி வீட்டு திருமணத்துக்கு போய் போஸ்ட் கொடுத்துட்டு வந்திருக்காரு பிரைம் மினிஸ்டர். அது மாதிரி அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அந்த மாதிரி யாரை நினைச்சாலும் அவங்க கூட்டு வர முடியும் அப்படிங்கிறத இந்த கல்யாணம் காமிச்சிருக்கு.
ம். ஓகே. ஆக்சுவலி அம்பானி அவருடைய உழைப்புன்றது எல்லாருக்குமே ஒரு உதாரணம் தான். ஸோ நார்மலா இருந்தவர் இப்போ இவ்வளோ பெரிய உலக பணக்காரர்ல ஒருத்தரா இருக்காரு சார். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் செலிபிரிட்டிஸ் ஆஃப் பாலிவுட் எல்லாருமே வந்திருந்தாங்க. அண்ட் தமிழ் சினிமாலேருந்து பார்த்தீங்கன்னா Atlee family, Suriya family and Rajini sir family, AR Rahman sir. So இவங்கெல்லாம் மட்டும் ஒரு லிமிட்டடான கெஸ்ட் மட்டும்தான் போயிருந்தாங்க. So starting with Rajini sir, அவர் அங்கே டான்ஸ் ஆனால் அது யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த வீடியோவை பார்க்கும்போது எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஷாக்காக இருந்திருக்கும். என்னப்பா இவர் இந்தியன் டு ஆடியோ லான்ச்சுக்கெலாம் வரவே இல்லை, அங்கே போய் இப்படி டான்ஸ் ஆடுறாரு. ஏன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ரஜினி சார் கலந்துக்கிட்டாரு. ஸோ அதுதான் இப்போ மெயினாக பேசப்படுது.
ஆமாம், ப்ரீ வெட்டிங் போயிருந்தாரு, என்கேஜ்மெண்ட்டுக்கு போயிருந்தார், இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறாரு.
ம்.
அவர் வந்து ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் இப்போ பிஜேபியில் ஓரளவுக்கு அவருக்கு கான்டாக்ட்ஸ் இருக்குது.
ஓகே.
அதில் கொஞ்சம் செல்வாக்காக இருக்கிறாரு. அதனால் தமிழ்நாட்டிலேருந்து அந்த ரெப்ரசன்டேட்டிவாக அவரை பார்க்குறாங்க.
ஓகே.
இத்தனை நடிகர்கள் இருக்கப்போ அவரை கார்னர் பண்ணி கூப்பிடணும்னு அவசியம் இல்லையே.
ஆனா கூப்பிட்டுருப்பாங்கல்ல சார், நிறைய நடி கமல் சார் கூப்பிட்டுருப்பாங்க.
அப்போ
ஸோ கூப்பிட்டுருப்பாங்க, பட் இவங்க போல அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், மெயினான ஆட்களை மட்டும் கூப்பிட்டுருப்பாங்க.
கூப்பிட்டுருப்பாங்க. ஓகே.
ஆமாம், அவங்க போல ஏன்னா அவங்க சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் வந்துட்டாங்க.
அம்பானி.
ஜியோ சினிமா ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க, ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு ஆரம்பிக்க போகிறாங்க.
ம்.
நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே வந்துட்டாங்க.
ஓகே.
அதனால் அந்த செலிப்ரிட்டிஸ் யாராவது கூப்பிட்டுருக்கலாம்.
ம்.
பாம்பே இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அவங்களுடைய கண்ட்ரோல் தான். ஒரு காலத்தில் கான் கண்ட்ரோல்ஸில் இருந்துச்சு பாம்பே, அந்த மாதிரி இருந்தது.
ஓகே. கான் கபூர்னு இருந்தது.
இப்போ வந்து அம்பானி கண்ட்ரோல்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. அவங்கள மீறி அங்கே படங்கள் இப்போ பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு அவங்க பொருளாதார ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, பொலிட்டிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
ஓகே.
அப்படிங்கும் போது இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி தானே. பெரிய பெரிய இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் மேனையாக கொண்டு வந்து உட்கார வச்சிடறாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியிலலாம் சின்ன இண்டஸ்ட்ரி தான், அவங்க கூப்பிட்டாலே வருவாங்க. ரெண்டாவது, அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு இன்விடேஷன் வந்திருக்குங்கிறதே ஒரு பெருமை சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு. ரஜினிகாந்த் போயிருக்கிறாரு, அவர் பழைய நண்பர்களை அங்கேயும் பார்த்துருக்கலாம். ஒரு உற்சாகம் மீதியில் ஒரு டான்ஸுங்க அங்கே ஆடி இருக்கிறாரு. அது அவர் ஒரு தனிப்பட்ட விஷயம். அது தனிப்பட்ட அவருக்கு அதை நம்ம விமர்சனம் பண்ண வேணாமே.
ஆமா, பாராத்துன்னு பொறுத்த வரைக்கும் அங்க எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்க. நார்த் இந்தியன்ஸ் மேக்சிமம் அந்த பாராத்ல டான்ஸ் ஆடி தான் மணப்பெண்ணை வந்து அவங்க வரவேற்பாங்க, மாப்பிள்ளையும் வரவேற்பாங்க.
மணப்பெண்ணையும் சரி மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு
ஸோ அது அவங்களோட ஒரு ட்ரெடிஷன். இப்போ அங்க அது கேள்வி ஆகல. ரஜினி சார் ஆடினதுதான் இப்போ அங்க ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஆல்ரெடி அவரை சங்கி சங்கின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் வாண்டடா போய் அதுல அவர் விழறாரோ இல்ல, மேரேஜ் போறது ஒரு நார்மல், போறோம் அட்டன் பண்றோம் வரோம், இதெல்லாம் பண்ணும் போது
இல்லை, இப்போ அவர் ஆடுறதுங்கிறது அவர் தனிப்பட்ட விஷயம்.
okay
அதில் நம்ம வந்து திருப்பி திருப்பி அதில் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு அந்த இடத்துல ஆடணும்னு தோணியிருக்கு, ஆடிட்டார்.
okay
சில பேர் பாத்ரூமில் குளிக்கிற பாடணும்னு தோணும், பாடிடுவோம். அந்த மாதிரி அவருக்கு அங்கே போனோடனே பழைய ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹாலிவுட் பாலிவுட்டில் நடக்க பழைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்த்துருக்கலாம், அவங்களோட ஜாலியாக பேசிகிட்டு இருந்திருக்கலாம், அவங்களோட சேர்ந்து ஆடிருக்கலாம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்லிமெண்ட் எம்பிஸ் வந்து இதானாங்க. பதவி முடிஞ்சோடனே ஃபேர்வெல் பார்ட்டி வச்சாங்க எம்பிஸ்க்கெலாம்.
okay sir,
அந்த ஒரு குறிப்பிட்ட எம்பிஸ்லாம் வந்து அவங்களுக்கு பதவி காலம் முடிஞ்சோடனே ஃபேர்வெல் வச்சாங்க. அப்போ யாரோ ஒரு எம்பி வீட்டில் எல்லா எம்பியும் பாட்டெலாம் பாடிட்டு இருந்தாங்க. நம்ம Trichy Siva எம்பியை கூட அவர் பாடிட்டு இருந்தார், ஹிந்தி பாட்டெலாம் பாடிட்டு இருந்தார்.
okay
அதெல்லாம் கூட வைரலாக வீடியோ வந்துச்சு.
yes
அந்த மாதிரி ஒரு பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறப்ப கொஞ்சம் மனம் விட்டு பேசியிருக்கலாம், கொஞ்சம் டான்ஸ் ஆடிருக்கலாம்.
okay
இது ஒரு நாட்டுக்கு ஒரு பெரிய தவறான விஷயத்தை ரஜினிகாந்த் செஞ்சுட்டு வந்தாரில் எல்லாரும் ரஜினிகாந்த் ஏன் டான்ஸ் ஆடினார்? ஏன் ஆட, அவர் ஒரு நடிகர், ஆயிரக்கணக்கான படத்தில் திரையில் ஆடி இருக்கிறாரு. அவருக்கு அன்றைக்கி நல்ல ஒரு மூடாக இருந்திருக்கிறாரு, ஒரு டான்ஸ் ஆடி இருக்கிறாரு. அதை வந்து இன்னைக்கு கேள்வி மேலே கேள்வி கேட்டு இன்னைக்கு சோசியல் மீடியாவில் அப்படி இப்படி ஆடலாம், இப்போ அந்த இடத்த போய் ஆடலாம், நீ இங்கேயில ஆடணும். அவருக்கு அங்கே ஆடணும்னு தோணி இருக்கு, ஆடி இருக்கிறாரு. இது ஒரு விஷயம் கிடையாது. ரெண்டாவது, அந்த குடும்பத்தோட நெருக்கமாக இருக்கிறார், அதை தான் நமக்கு அந்த இடத்துல காட்டுது.
ஓகே
டான்ஸ் ஆடினது கூட எல்லாரும் பெருசாக நினைக்கல, அம்பானி வீட்டு கல்யாணத்தில் போய் ஆடுற அளவுக்கு ஒரு நெருக்கமாக இருக்காரு அப்படிங்கிறத நெருக்கமாக இருக்கிறார்.
இருக்கார்.
ஏன்னா அவருக்கு பின்னாடி உள்ள
அண்ட் அதில் அவரோட ஸ்வாக் ஸ்டில்ஸ் எல்லாம் வந்து ஃபோட்டோஸாக எடுத்திருக்காங்க. And coming to Priya and Atlee, அந்த அளவுக்கு அவங்க ஒரு அதாவது ஜவான் படத்து மூலமா ஒரு பாலிவுட்ல இன்ட்ரடியூஸ் ஆனாரு. ஒரே படத்துல அட்லிக்கு இவ்வளோ செல்வாக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது.
இல்லை, அது ஷாருக் கான் full credit வந்து ஷாருக் கானுடைய இது.
Okay
ஷாருக் கானும் அந்த படம் ஷாருக் கானுக்கு ஒரு பெரிய செட்பேக் கொடுத்த படம். அதனால் அட்லி மேலே ஒரு தனிப்பட்ட ஒரு இது இருக்குது.
okay
Shahrukh Khan Atlee Shahrukh Khan மூலியமாக தான் அந்த ஃபேமிலிக்குள்ளே போயிருக்கார்.
okay yes
இல்லாட்டி அட்லியே யாருக்கும் தெரியும். Shahrukh Khan அந்த ஃபேமிலிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால ஷாருக் கான் மூலியமாக அந்த படம் வெளியே வந்திருக்கு. அதனால் அந்த உள்ளே போயிருக்கிறாரு. உள்ளே போய் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் அங்கே பெரிய பெர்ஃபார்மன்ஸாக இருந்துச்சு.
yes of course. ஏன்னா எல்லார விட அதாவது ஒரு கட்டத்துல வந்து பிரியா மிஸ்ஸஸ் அட்லி வந்து பாலிவுட் ஹீரோயின்ஸே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அவங்க கிளாமரா போட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க அந்த இடத்துல.
இல்லை, அவங்க மட்டும்தான் பேசாமல் போயிருந்தாங்க. திருப்பி இவர் தான் ஃபோட்டோ எடுக்க சொல்கிறார் அட்லி.
ஓகே
அவங்கள திருப்பி அந்த இதை காட்டு, அந்த இதை காட்டு, பேரை போட்டதை காட்டு, இதெல்லாம் வந்து டூ மச்சாக தான் இருக்குது.
பேரு போட்டு
அது நம்ம நமக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு பண்பாடு இருக்குது, ஒரு கப்பலாக நீங்கள் போயிருக்கீங்க.
ஓகே
அங்கே அந்த உங்களுடைய டீசெண்டாக தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியத்தை நீங்கள் அங்கே வந்து இது பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா ஒரு மரியாதை இருந்திருக்கும். உங்களுக்கு அவ்வளோ பெரிய இடத்துல போய் அந்த இடத்துல ஒரு அது வந்து தேவையில்லாமல் தவிர்த்துருக்கலாமே.
ஓகே சார்,
அது வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானது தான், அது தவிர்த்திருக்கலாம் அவங்க.
இருக்கலாம். ஏன்னா இயக்குனர் சங்கருடைய அசிஸ்டண்டா அட்லி இருந்தாரு. சங்கரும் ஆல்மோஸ்ட் தெரிஞ்ச மேக்சிமம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் தான். அவருமே போல, பட் அவரோட அசிஸ்டன்ட் போயிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது சார். அதே மாதிரி சூர்யா, ஜோதிகா, நயன்தாரா, விக்கி ஃபேமிலி, நான் அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லாருமே வந்து அவங்க இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிறதுனால போயிருக்கிறாங்க. இப்போ எல்லாரையும் காட்டிலும் அட்லி போனது ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் மதுரையிலேருந்து கிளம்பி வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக சேர்ந்து ஒரு படம் பண்ணி, அவர் பாலிவுட் படம் பண்ணி, அந்த பாலிவுட் ஹீரோவை தமிழ்நாட்டுக்கு கூட்டு வந்து இங்கே தான் மேக்ஸிமம் ஜவான் படத்தோட ஷூட்டிங் நடந்துச்சு.
பார்க்கப்படுது.
பலருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிது. கிட்டத்தட்ட 50 நாள் 60 நாளைக்கு மேலே இங்கே ஷூட்டிங் நடந்துச்சு. பலருக்கும் தமிழ்நாட்டுடைய டெக்னீஷியன்ஸ்க்கு வேலை கிடைச்சது. ஒரு பெரிய விஷயம், பெரிய ஹிட் கொடுத்து ஒரு பெரிய பட்ஜெட்டில் சம்பாரித்து கொடுத்த ஒரு இயக்குனர்.
ஓகே
அது அட்லியுடைய வளர்ச்சி தனிப்பட்ட முறையில் பார்க்குறப்ப அட்லியினுடைய வளர்ச்சி வந்து உண்மையிலேயே பிரமிப்பான வளர்ச்சி, பாராட்டுக்குரிய வளர்ச்சி. ஆனால் அந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் வர்றப்ப அதை வந்து நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது.
ஓகே.
அம்பானி மாதிரியான வீடுகளில் நீங்கள் வந்து உங்களை இன்வைட் பண்ணுறப்ப நீங்கள் போயிருக்கீங்கன்னா அந்த இடத்துல நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நம்ம விட்டு கொடுத்துடாம ரொம்ப டீசெண்டாக நடந்துட்டு வந்திருந்தீங்கன்னா அன்றைக்கி வந்து பாராட்டியிருப்பாங்க.
ம்
அந்த இடத்துல போய் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணது கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை தவிர்த்துருக்கலாம். ரெண்டாவது சூர்யா ஜோதிகா பொறுத்த வரைக்கும் சூர்யா ஜோதிகா இப்போ வந்து பாம்பே செட்டில், பாம்பே வாசியாக ஆகிட்டாங்க.
settled. Okay
almost Jyothika வந்து அவங்க ஹிந்தி ஃபீல்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ நிறைய வெப் சீரிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜியோவுக்கு கூட ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறதாக கூட சொல்கிறாங்க.
ஓகே.
அந்த கான்டாக்டில் போயிருக்கிறாங்க. நயன்தாரா ஆல்ரெடி அவங்க எல்லாரையும் தெரிஞ்ச ஒரு முகம். அந்த ரேண்டமாக வச்ச இன்விடேஷனில் அவங்களும் போயிருக்கிறாங்க.
ஸோ ரேண்டமாக வச்சு இன்விடேஷன்ஸ்ல நிறைய பேர் பாயிண்ட் அவுட் ஆயிருக்காங்க தமிழ் சினிமாவிலேருந்து. அதே மாதிரி சவுத்துலேருந்து, தமிழ்னு பார்க்காம இப்போ சவுத்துலேருந்து பார்க்கலாம் சார். சவுத்துலேருந்து நிறைய பேர், மகேஷ் பாபு, ராம் சரண் தேஜா, பவன் கல்யாண், இவங்க எல்லாருமே அந்த கல்யாணத்துக்கு போயிருக்காங்க.
பவன் கல்யாண்
எல்லாருமே வந்து நல்லா வெல் ட்ரெஸ்டாக பார்க்க எல்லாருமே அழகாக இருந்தாங்க. அதே மாதிரி அவங்க முக்கியமாக பண்ண விஷயம் வந்து, நம்ம வேர்ல்ட் கப் ஜெயிச்சதுக்கு அப்புறமா இந்தியன் டீமை இன்வைட் பண்ணி அதை ஒரு தனியாக ஒரு செலிப்ரேஷனாக வந்து வச்சிருந்தாங்க. பட் ரோஹித் சர்மா வந்து அங்கேருந்து திருமணத்தை அட்டன் பண்ணாம கிளம்பிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு சில ரூமர்ஸும் ஸ்ப்ரெட் ஆகுதே.
இல்லை, அட்டன் பண்ணாமல் தான் வேற ஒரு நிகழ்ச்சிக்காக போக வேண்டிய சூழ்நிலைங்கனால போயிட்டார ஒழிய பர்பஸாக அம்பானியை கோச்சுக்கிட்டுலாம் அவங்க யாரும் போக முடியாது.
ஓகே
அங்கே இன்றைக்கி இந்தியாவே அவங்க கண்ட்ரோலில் இருக்கிறப்ப அவங்க கூட எல்லாம் கோச்சிட்டு போக மாட்டாங்க.
ஓகே.
வேற ஒரு வேலையாக அன்றைக்கி அவசரமாக இருக்கிறனால வந்து அட்டன் பண்ணிட்டு போயிட்டார். அதில் வந்து வேறு எதுவும் இஷ்யூலாம் கிடையாது.
ம் ம்
மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியும் பொலிட்டிக்கலும் ரொம்ப கனெக்டாக இருக்கும்.
ஓகே
நம்ம ராமராவ் காலத்துலேருந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கும் சினிமா இண்டஸ்ட்ரி ப்ளஸ் பொலிட்டிக்கல் ரெண்டும் கனெக்டாகவே இருக்கும்.
ஓகே.
அப்படிங்கும்போது இப்பயும் அந்த கனெக்ஷன் தொடருது. பவன் கல்யாண் இன்னைக்கு அந்த நாட்டு அந்த ஸ்டேட்டோடைய டெபுட்டி சிஎம்மாக இருக்கிறாரு.
சரி, துணை முதலமைச்சர். ஓகே.
அப்புறம் அவங்களும் நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்காங்க. சினிமா ப்ளஸ் அரசியல் ரெண்டும் சேர்ந்த ஒரு இண்டஸ்ட்ரி தெலுங்கு இண்டஸ்ட்ரி.
ஓகே. தெலுங்கு.
அந்த இதனால அவங்கள இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஒரு டெப்டி சிஎம்மாக போயிருக்காரு, ஓபிஎஸ் கூட போயிருக்காரு, முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓபிஎஸ்ஸாக கூட போயிருக்காரு.
ஆமா. போயிருக்காரு.
பெரும்பாலும் இந்த ரேண்டமாக வச்சவங்க எல்லாரும் போயிருக்காங்க.
போயிருக்காங்க. ஏன் சார் மலையாளத்துல இருந்து யாருமே போகல?
இல்லை அவங்க இன்வைட் பண்ணலையா என்னன்னு தெரியல, அதை பற்றி நான் டீட்டெயில் தெரியல.
ஓகே.
இன்வைட் பண்ணலையா என்னன்னு தெரியல.
ஏன்னா மலையாளம் இண்டஸ்ட்ரி வந்து எல்லாத்துலேருந்தும் ஓரளவுக்கு தள்ளியே இருக்கிறாங்களோ, வாண்டடா அவங்க அப்படி இருக்காங்களா?
அங்கே மலையாள இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோவாக இருப்பார்.
எஸ்.
ஷூட்டிங் இருந்தால் தான் அவர் ட்ரிவாண்ட்ரத்தில் இருப்பார், சென்னையில் இருப்பார்.
ஓகே.
இல்லாட்டி அவர் ஊர் ஏதாவது ஒரு கிராமத்தில் உட்காந்து விவசாயம் பண்ணிட்டு இருப்பார். ஒரு டாப்பில் இருக்க ஹீரோ மம்மூட்டியாக இருக்கட்டும், மோகன்லால், துல்கர் சல்மானாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா ஷூட்டிங் இருந்தால் இப்போ நம்ம சென்னைக்கு வர்ற மாதிரி ஷூட்டிங் இருந்தால் மதுரையில் இருக்கிறேன், மதுரையில் பக்கத்தில் ஏதாவது கிராமத்தில் இருக்கிறேன் அப்படின்னா ஷூட்டிங் இருந்தால் வந்து நடிச்சு கொடுத்துட்டு அவங்க ஊருக்கு போயிடுவாங்க.
மம்முட்டி, மோகன்லால் அவங்க. ஓகே. ம். ஓகே. ஓ.
மற்ற ஷூட்டிங் இல்லாத நேரம் அவங்க ஊரில் விவசாயம் பண்ணிவிட்டு அது ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. லைஃப் வந்து ரொம்ப சிம்பிளாக வாசி இருப்பாங்க.
ஓகே.
அதே மாதிரி பொலிட்டிக்கல் இருக்க ஆட்களும் அப்படி தான் இருப்பாங்க.
ஓ.
இறந்து போன உம்மன் சாண்டிலாம் அவர் சொந்த ஊர் கோட்டயம் பக்கத்தில் ஒரு ஊர். அந்த கோட்டயத்தில் பஸ் ஸ்டாண்டில் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அவர் 2-3 முறை சிஎம்மாக இருந்த பிறகு 4 தோழர்களோட அவங்க பஸ் ஸ்டாண்டில் நின்று பேசிகிட்டு இருந்தார்.
ஓ. Okay.
சிஎம் எக்ஸ் சிஎம்மாக இருந்தவர், Sitting MLA வந்தார், 7 முறை எம்எல்ஏ இருக்கிறார்.
Ex CM. Okay. ஓகே.
ஒரு 3 முறை 2 முறை என்னமோ சிஎம்மாக இருந்தவர்.
ம்.
அப்போ நான் அந்த பஸ்ஸில் போகிறப்ப பஸ் ஸ்டாண்ட் நிற்கிறோம். அப்போ ஒருத்தர் கை காட்டுறாரு, அவர் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு பாருங்கன்னாரு. பார்த்தா முன்னாள் முதலமைச்சர் உம்மன் சாண்டி வந்து ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு 4 பேர் கூட பேசிகிட்டு இருக்கிறார்.
ம். அவ்வளோ சிம்பிள்.
அவ்வளோ சிம்பிளாக இருப்பாங்க. கேரளா பொறுத்த வரைக்கும் சினிமாவாக இருக்கட்டும், பொலிட்டிக்கலாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ரொம்ப சாதாரணமாக இருப்பாங்க. அதனால் அந்த மாதிரியான ஆடம்பரங்களை பெருசாக அவங்க விரும்ப மாட்டாங்க, கொஞ்சம் ஒதுங்கியே தான் இருப்பாங்க.
ஓகே சார், அதே மாதிரி radhika merchant அவங்கள பத்தி இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. அம்பானியோட வைஃப் இப்போதைக்கு திருமணம் ஆயிருக்கு, இந்த டீட்டெயில் தான் திரும்ப தவிர நிஜமாலே radhika merchant யாரு?
அவங்க ஒரு ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனி வச்சுருக்காங்க, மருந்து தயார் பண்ணக்கூடிய கம்பெனி பரம்பரையாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
ஏறக்குறைய இவங்கள மாதிரி அவங்களும் ஒரு அந்த ஊரில் அவங்களும் ஒரு தாதா தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வசதியான ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான். 2 பேரும் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்.
ஓகே.
ஆனந்த் அம்பானியும் ராதிகா மர்ச்சனும் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட். சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. அப்போ சின்ன வயசுலேருந்து அப்புறம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
எஸ்.
ஆனந்த் அம்பானிக்கு இப்போ தான் அந்த உடம்பு ஃபேட் ஆனதெல்லாம் அவர் சில ட்ரீட்மெண்ட்னால அப்படி ஆயிடுச்சுன்றாங்க.
ஆ.
அதுக்கு நார்மலாக இருக்கிறப்பயே 2 பேரும் லவ் பண்ணியிருக்காங்க. அந்த லவ் வந்து இவ்வளோ ப்ராப்ளத்துக்கு ஆன பிறகும் கூட அப்படி கண்டினியூ இருக்குது. இந்த பிரம்மாண்டமான திருமணங்கள் என்னென்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கல்யாணமே நடக்காது, இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து லவ் பண்ணிவிட்டு இந்த பையனை விட்டுட்டு போயிடும், இந்த மாதிரி அவனுக்கு உடல்நிலை சரியில்லான பிறகு, அதனால தான் இந்த பர்பஸாக இந்த பிரம்மாண்டத்தை பண்ணுறாங்க அப்படிங்கிற அதாவது பிரம்மாண்டத்துக்குள் ஒரு மெல்லிய ஒரு காதல் அப்படிங்கிறது நடந்திருக்கு.
ஓகே. காதல். ஓகே.
மற்றபடி சொல்கிற மாதிரி அவங்க இல்லை, அவங்களும் ஒரு பெரிய ஷார்ட் பிக் ஷாட் தான். 2 பேரும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு, லவ் பண்ணி இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
இந்த இவ்வளோ ட்ரால் மீம்ஸ்க்கு மத்தியிலுமே anant ambani and ராதிகாவுடைய அந்த ஜோடி பொருத்தத்தை பத்தி பேசாத ஆட்களே கிடையாது. நீங்க சொன்னீங்க அவருக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்காருன்ட்டு. இவ்வளோ பணம் காசு இருந்தாலும் எல்லாரும் சொல்லக்கூடிய வசனம் இதான், எவ்வளோ பணம் காசு இருக்குப்பா, ஆனா அவரால் உடம்பு குறைக்க முடியல பத்தி அப்படின்ற அந்த ஸ்லோகன் வந்து இப்ப எல்லாருமே பேசுறாங்க சார். அவருடைய பாடி ஷேப்பிங் இந்த அளவுக்கு அவர் வெயிட் ஆனதுக்கு என்ன ரீசனா இருக்க முடியும்?
சில மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டாருன்றாங்க.
உடம்பு லீனாக தான் இருந்திருக்காரு போல, கொஞ்சம் உடம்பு இது பண்ணுறதுக்காக வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக மெடிசன் எடுத்துக்கிட்டதில் அது எடுத்துக்கிட்டதில் சில இது ரியாக்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க.
ஓகே. ஓ, வாண்டடா அவரே எடுத்தாரு. ஓகே.
இன்றைக்கி உலகத்தில் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு, அதனால் உடம்பு பண்ணலாம்.
Treatment. S.
அது கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே பண்ண சடனாக பண்ண வேணாம் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கிறாரு.
Okay. ம்.
எல்லாவற்றையும் தாண்டி அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காதல், சின்ன வயசுலேருந்து இப்போ இது பண்ணதால எவ்வளோ பிரச்சனையை வந்தாலும் தாங்கி இன்றைக்கி நிற்குது.
லவ். ம்.
இந்த கல்யாணம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க.
ம்.
அதனால தான் இந்த பிரம்மாண்டமே.
ஓகே. அந்த சார், இப்போ வந்து அம்பானி ஃபேமிலியோட லாஸ்ட் மேரேஜ் அனந்தோட தான். 2008ல வந்து அவங்களுடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணும்போது 800 கோடி செலவழிச்சதாகவும், இப்போ அவருடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணும்போது 1000 கோடி செலவழிக்கப்பட்டதாகவும் அந்த கருத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் அம்பானி ஃபேமிலில இருந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ 1000 கோடி தான் செலவழிக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து கஷ்டப்படுற குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய ஜோடிகளுக்கு திருமணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு 1 லட்ச ரூபாய் மதிப்பிலான பணம், நகை, வெள்ளி பொருட்கள், சீர்வரிசை, ஒரு வருஷத்துக்கான மல்லிகை பொருட்களும் கொடுத்திருக்காங்க.
இல்லை, போன எல்லாருக்குமே கிட்டத்தட்ட 2 கோடி ரூபா மதிப்புள்ள வாட்ச் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த ஃபோட்டோஸ்லாம் கூட பார்த்தோம். முக்கியமானது அது எவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல.
ஆமா.
இந்த கணக்கெல்லாம் பார்க்குறப்ப ஜஸ்டின் பீபருக்கு தனி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு, போன எல்லாருக்கும் வந்து தனித்தனி காஸ்டியூமர், அதுவும் இல்லாமல் இந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த அவங்களுக்கு அது தனி பேமெண்ட்.
சல்மான் ஷாருக் கான்லாம் டான்ஸ் ஆனா அவங்களுக்கும் பே பண்ணுமா?
இல்லை, அவங்களுக்கு பண்ணிருக்க மாட்டாங்க.
ஓகே.
அதை வெளியே அதர் கண்ட்ரிஸ்லேருந்து வர்றவங்களுக்குலாம் இதெல்லாம் கிட்டத்தட்ட 10,000 கோடி இருக்குன்றாங்க.
ஓகே. ஓகே.
குறைஞ்சபட்சம் 10,000 கோடி இந்த இதுக்கு செலவாயிருக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அவங்க சொந்த ஊரில் நிறைய பேருக்கு இந்த கல்யாணத்தை ஒட்டி ஒரு பெரிய அளவில் நீங்கள் சொன்ன மாதிரி சீர்வரிசைலாம் பண்ணி நிறைய பேர் திருமணம் பண்ணியிருக்காங்க, நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்கன்றாங்க. ஆல்மோஸ்ட் 10,000 கோடிங்கிறது அவங்களுக்கு ஒரு வாரத்தினுடைய வருமானம் தான்.
வருமானம். ம்.
அப்படிங்கும்போது ஒரு பிரம்மாண்டமான திருமணம் தான் அது.
சார், அப்போ நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் பற்றி பேசுனீங்க. அந்த வாட்ச்ல நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அது வந்து மாப்பிள்ளை தோழர்கள்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பேருக்கு அந்த கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த வாட்ச்ல அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு? 2 கோடி மதிப்பிலான வாட்ச் நிறைய பேருக்கு ஷாக்கிங்கா இருக்கு. வாட்ச் 2 கோடியா, இப்படி என்னப்பா இருக்கும், அதே டைம் தானே அதுலயே காட்ட போறாங்க அப்படின்ற மாதிரி.
இல்லை, அது ஸ்பெஷல் எடிஷனாக இருக்கும். ஏதாவது ஒரு கம்பெனியில் ஸ்பெஷல் எடிஷனாக இதுக்கு மட்டும் தயார் பண்ண சொல்லியிருப்பாங்க.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் எடிஷன் போட்டு வாங்கியிருப்பாங்க. அதனால இவ்வளோ காஸ்ட்லியாக வந்திருக்கும். எல்லாமே கோல்டில் இருந்திருக்கும்.
ஓகே.
உள்ள கோல்டில் மற்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும், வெயிட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இது ஸ்பெஷல் எடிஷனாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும். ஏதாவது ஒரு பெரிய பிராண்டில் போய் அதை வந்து இவங்களுக்கு மட்டும் ஒரு 50 வாட்ச் 100 வாட்ச் ஸ்பெஷலாக ரெடி பண்ணி வாங்கியிருப்பாங்க.
ம். ஓகே.
அந்த மாதிரி ஸ்பெஷல் எடிஷன் வாட்சஸாக இருக்கும்.
அதுல டைம் தானே சார் காட்டும்?
டைம் தான் காட்டும், ஃபுல்லாக கோல்டுலேயே இருக்குது. அதை வந்து அப்படியே கொடுத்தாலுமே இன்றைக்கி நமக்கு வந்து காசு வந்துடும்.
ஓகே.
செயினில் கோல்டு, இது கோல்டு, உள்ளே இருக்கிறதெல்லாம் டைமண்டாக இருக்கும்.
ம். ம்.
அப்படிங்கும்போது நிறைய வேலைப்பாடுகள்லாம் பண்ணியிருப்பாங்க. எல்லாம் வாட்ச் தான், ரேடோவும் வாட்ச் தான், 150 ரூபாய்க்கு வாட்ச் தான் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் இருக்குல்ல. அது பிராண்ட் இருக்குது, அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்பேர்ஸ் இருக்குது, எல்லாமே கோல்டில் இருக்கும், டைமண்டில் இருந்திருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
2 கோடி ரூபாய்க்குள்ளே ஒருத்தர் இல்லாமையா வாங்க போகிறாங்க. அவரே பெரிய பிஸ்னஸ் மேனு.
ஆமா.
அவர் 2 கோடி ரூபாய்க்கு வாட்ச் வாங்குறாருன்னா அது எத்தனை முறை அதை பார்த்துருப்பாங்க, அதை எத்தனை நாட்டில் அதை செலக்ட் பண்ணியிருப்பாங்க, அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மெனக்கெடுத்து தான் ஒருத்தர் கிஃப்டாக இருக்கும். அம்பானி வீட்டிலேருந்து கிஃப்ட் போகுது அப்படிங்கும்போது அதெல்லாம் ரொம்ப யோசிச்சு தான் எடுத்திருப்பாங்க.
ஓகே ஓகே
அது வந்து ஒரு ஸ்பெஷல் எடிஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், ஆக்சுவலி உங்ககிட்ட நாங்கள் இந்த அம்பானியோட வெட்டிங் பற்றி கேட்க போகிறோம் அப்படின்னு டிசைட் பண்ணும்போது நான் வந்து பர்டிகுலராக நிறைய விஷயத்த பார்த்தேன். இன்விடேஷன் கார்டு எப்படி, இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும் போது ரொம்ப குறிப்பாக பார்க்கப்பட்டது வந்து மணமகன் மகன் மகளை தாண்டி அம்பானியோடைய அனந்த் அம்பானியோடைய அம்மா நீதா அம்பானி பர்டிகுலராக எல்லாத்துலேயும். ஆக்சுவலி அவங்களோட தீமே வந்து கோல்டு தீமா சார். ஸோ எல்லாரும் வரவங்க கோல்டு சம்பந்தமான காஸ்டியூம்ஸாக எல்லாரும் போடணும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீதா அம்பானி தனியாக தெரிஞ்சாங்க எல்லாத்துலேயுமே. அண்ட் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 60 இயர்ஸ் ஆயிடுச்சு அவங்களுக்கு. இப்போவும் அதே க்ளோரியஸான அந்த க்ளோவோட இன்னமும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா, இப்போ சாதாரண இன்றைக்கி பியூட்டி கான்சியஸுங்கிறது வந்து ஒரு மிடில் கிளாஸ் இருக்க ஃபேமிலி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்துருச்சு. அம்பானி வீட்டு பெண்ணுக்கு அந்த மாதிரி கான்சியஸ் இல்லைன்னா தான் வருத்தப்படணும்.
வருத்தப்படணும்.
அதில் அவங்க ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க, ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா தான் பையன் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம அந்த எல்லா ஃபோக்கஸ் அவங்க மேலே தான் விழுகும்.
ஓகே
ஒரு முக்கியமான நிகழ்ச்சிங்கும் போது எல்லா ஃபோக்கஸ் அவங்க மேலே விழுகும். அந்த நிகழ்ச்சி மட்டும் இல்லை, இப்போ எல்லா இடத்துக்குமே அவங்க வந்து கொஞ்சம் கிராண்டாக தான் இருப்பாங்க.
ஓகே
மேட்ச்லாம் பார்க்குறப்ப தனியாக அவங்க மட்டும் தெரிவாங்க, அவங்களோட ஆட்டிடியூட் வந்து தனியாக இருக்கும். அதனால் இப்போ சாதாரணமாக ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இந்த மாதிரியான பியூட்டி கான்சியஸ் விஷயத்தில் கொஞ்சம் ரொம்ப கேர் எடுத்துக்கிடுவாங்க. அது மாதிரி அம்பானி வீட்டில் இருக்கக்கூடிய அம்பானியின் அம்மா அப்படின்ற மாதிரி ஆகிறப்ப அவங்க அதை கொஞ்சம் அதிகமாக கேர் எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஓகே, அதான் அனந்த் அம்பானின்னு அம்மா அப்படி எடுத்துக்கலாம்.
Anant Ambani அம்மா. ஆமாம்,
அண்ட் முகேஷ் அண்ட் இவங்க நீதா அம்பானி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதாங்க. அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த திருமணம் நடக்குமோ நடக்காதோன்னு அந்த ஃபீலிங்கில் என்ன இருந்தாலும் மகன். ஸோ இவ்வளோ ஃபீல் பண்ணி அழுகும் போது அண்ட் முகேஷை மட்டும் தனியாக வந்து எல்லா சேனலையும் ஃபோக்கஸ் பண்ணி சொன்ன விஷயம் என்னன்னா, அவருக்கு என்னப்பா டைமண்ட் பிஸ்னஸ் பண்ண மாமனார் சம்பந்தி வந்துட்டாரு, இதுக்கப்புறமா ஏன் அவர் ஃபீல் பண்றாரு அப்படின்ற மாதிரி ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல விஷயம் நடந்தாலும் ஏன் இப்படி ட்ரால் பண்ணணும்?
இல்லை பணம் தான் அவங்கள எல்லாரையும் மறைக்குது. பணம் வச்சுருந்தா அவன் வந்து நிம்மதியாக இருந்துருவான்னு யார் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பலருக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, பணம் இருந்தால் நிம்மதியாக இருந்துருவான்.
Okay
எத்தனை பேர் பணம் வச்சுக்கிட்டு நிம்மதியாக தூங்க முடியாமல் இருக்கு.
ஓகே
கோடி கோடியாக ஓடி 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 கோடி கோடியாக சம்பாரிச்சிருவான். சம்பாரிச்சுட்டு அதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறப்ப நோய் வந்துடும். அவனால் வந்து ரைஸ் சாப்பிட முடியாது, படுத்தா தூங்க முடியாது, நினச்சதை வாங்கி சாப்பிட முடியாது, எங்கேயும் ரொம்ப நாள் லாங் ட்ராவல் பண்ணிட முடியாது.
ஓகே.
ஓடி ஓடி சம்பாதிப்பான், ஊரெல்லாம் அடித்து சம்பாதிப்பான். சம்பாரித்து வச்சுட்டு இதை அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறதுல எல்லா நோயும் வந்துடும் அவனுக்கு. ஏசி ரூமில் உட்காந்துருப்பான், ஆனால் அவனால் ஒரு 4 வாய் சாப்பிட முடியாது, நினச்சதை சாப்பிட முடியாது, நினச்ச நேரத்தில் தூங்க வராது, தூங்க முடியாது.
தூங்க முடியும்.
திரும்பி படுத்தா தலை சுத்தம் ப்ரெஷர் வந்துடும். கட்டாய நேரத்துக்கு மாத்திரை போடலன்னா அவனுக்கு வந்து மயக்கம் போட்டு வந்துடுவான். இப்படி ஒவ்வொரு நேரமும் பார்த்து பார்த்து இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஜென்ரலாக நினைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, பணம் இருந்தால் அவன் நல்லா இருப்பான், பணம் இருந்தால் வந்து அவன் வந்து சந்தோஷமாக இருக்கிறான்.
ஆமா, உனக்கு என்னப்பா பணம் வச்சிருக்க, எப்படி சொல்லுவாங்க?
உனக்கு என்னப்பா பணம் வச்சுருக்க, அப்படின்பாங்க. ஆனால் பணம் இருக்கிறவனுக்கும் உள்ள மனசு இருக்குது, ஃபீலிங்ஸ் இருக்குது. எல்லாரையும் போல 1000 கோடி வச்சுருந்தாலும் அவனும் 3 நேரம் தான் சாப்பிட போகிறான். அவன் 30 நேரமாக சாப்பிட போகிறான், 1 நேரம் தான் சாப்பிட போகிறான். அவன் வகுத்துக்கு நான் ஒரு என்ன கெப்பாசிட்டியோ 4 இட்லியோ 3 இட்லியோ சாப்பிட போகிறான், இல்லாட்டி பீஸா பர்கர் சாப்பிட போகிறான், சப்பாத்தி சாப்பிட போகிறான். அவனுக்கு என்ன தேவையோ அது ஃபுல்ஃபில் ஆனோடனே பசி அடங்கிடும்.
ம்.
எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் நார்மல் வாழ்க்கை தானே வாழ போகிறான்.
ஆமா.
அவனை தலையிலாக தூங்க போகிறான். இது வந்து மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு தப்பான கண்ணோட்டம் என்னென்னா, பணம் இருந்தால் போதும், அவங்களுக்கு வந்து எந்த கவலையுமே இல்லை.
எஸ். கமெண்ட்டும் எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க.
ஆமாம், இன்றைக்கி அதுக்கு உதாரணம் தான் இன்றைக்கி உலக கோடீஸ்வரன்களில் பட்டியலில் இருக்கக்கூடிய டாப் 10ல் இருக்கக்கூடிய அம்பானி ஃபேமிலியில் அழுகுறாங்க அப்படின்னா அவங்க நினச்சா என்ன வேண்டாலும் வாங்கிடலாம், எதை வேண்டாலும் அவங்களுக்கும் அழுகை வருதுன்னா அப்போ அது ஒரு கவலை இருக்குல்ல.
ஆ. அவங்களுக்கு அழுக தெரியும். எஸ்.
அதுதான் உலகம்.
ம்.
மனிதனுக்கு ஹியூமர் தான்.
ஓகே.
எல்லா மனிதனும் சரிசமம் தான். எல்லாருக்கும் அழுக வரும், தூக்கம் வரும், பசிக்கும் சாப்பிடலாம், தூக்கம் வருது எல்லாருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்டேஷன் மாறும், அவ்வளோதான். இந்த பணம்ங்கிறது அவனுடைய உழைப்பை பொறுத்து, அவனுடைய புத்தியை பொறுத்து, அறிவை பொறுத்து கிடைக்கக்கூடிய விஷயம். சிலருக்கு லக்க கூட கிடைக்கக்கூடிய விஷயம்.
ம். ஓகே.
பணத்துக்கும் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் நிம்மதிக்கும் சம்பந்தமே கிடையாது. அதுக்கு உதாரணம் அந்த கல்யாண வீட்டில் அவங்க அழுத அந்த ஒரு விஷயம். இது பார்க்குறவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, பணம் இருந்தால் போதும், பணம் இருந்தால் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாதுங்கிறது நம்ம அந்த அந்த ஒரு சம்பவத்தை நம்ம சாம்பிள் எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
இப்போ இருக்கிற பெண்கள், இந்த 2K generation இருக்கிற பெண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, என் திருமணம் வந்து கிராண்டா நடக்கணும். ஒரு சில பேர் வந்து எனக்கு ஒரு இவ்வளோ கார் வேணும், இந்த மண்டபத்துல நடக்கணும், இப்படிலாம் நான் ட்ரெஸ் அப் பண்ணணும். அது வந்து அவங்களுடைய கனவு, நம்ம அதை தப்பு சொல்லக்கூடாது. ஆனா நம்மளுடைய வசதி வாய்ப்பை மீறி பிரம்மாண்டமா திருமணங்கள், மத்தவங்க பார்த்து நம்மளை வியக்கணும், குறிப்பா சொல்லணும்னா சோசியல் மீடியால போட்டோஸ் போடணுன்றதுக்காக இவ்வளவு பிரம்மாண்டமா திருமணங்கள் நடக்கிறத நீங்க வரவேற்கிறீங்களா இல்லையா?
பிரம்மாண்டமாக நடக்கிறத காட்டிலும் முதல்ல அந்த கல்யாணம் அவங்களுக்கு சரியாக இருக்கான்னு பார்க்கணும். ஒரு ஆணுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் பண்ணுறாங்கன்னா முதலில் அவங்க மனசு ஒத்து போகணும்.
ம். ம்.
இனி காசுக்காக ஒரு பையனை கட்டுறாங்க, காசுக்காக ஒரு பொண்ணை கட்டுறான் அப்படின்னா அது ஆரம்பத்தில் அந்த வாழ்க்கை பிரம்மாண்டமாக இருக்குமே ஒழிய போக போக அது ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக மாறிடும்.
ம். Okay.
ரெண்டு பேருமே ஒரு போலியான வாழ்க்கையை தான் வாழ்வாங்க.
Okay.
ஆனால் அது இன்றைக்கி நம்ம சோசியல் மீடியாவில் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் போலியாக தான் இருக்கிறாங்க. சோசியல் மீடியாவை எனக்கு தெரிஞ்சு போலி தான். தவறான விஷயத்தை, சின்ன விஷயத்தை எக்ஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை காட்டுற விஷயமா தான் பண்ணுறாங்க. இப்போ இந்த pre wedding, post wedding, engagement, baby showering எல்லாத்துக்குமே இன்றைக்கி வந்து அது ஒரு ஃபங்க்ஷன் ஆக்கிட்டாங்க.
Okay.
அதுக்கு காரணம் இன்றைக்கி வந்து நம்மளுடைய உறவு முறைகள் மாறிடுச்சு.
ஓகே.
இன்றைக்கி முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னா அவங்க ஊரில் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சொந்த பந்தங்கள்லாம் வந்து இருந்துருவாங்க. வீடே ரொம்ப ஒரு மாதிரி கஜ கஜ கஜன்னு இருக்கும். ஆனால் இன்றைக்கி திருமணம்ங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஷார்ட் ஆயிடுச்சு. உறவுகள் சந்திச்சுக்கிறது இல்லை. அப்போ இந்த மாதிரியான நிகழ்ச்சியில் இந்த உறவுகளை சேர்க்கறதுக்கு ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
சிலர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஃபோட்டோ ஷூட் இதெல்லாம் சோசியல் மீடியா வந்த பிறகு அதை தன்னை வந்து ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும், ஒரு மெமரி கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறோம் பண்ணுறாங்க.
ம்.
அது சிலர் ஓவராகவும் போகிறாங்க. நேற்று கூட ஒரு செய்தி பார்த்தேன். ரயில்வே ட்ராக்கில் ஒரு ப்ரீ வெட்டிங் எடுத்து ஒரு புதுசாக ஒன்றும் இறந்து போயிட்டாங்க.
ஓ.
இந்த மாதிரியான அது கொஞ்சம் ஓவராகவும் போகுது. அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நமக்கு என்ன இருக்குது, நம்ம என்ன முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
Marriages are made in heaven அப்படி சொல்லுவாங்க சார். ஸோ
அதான் மெயின், அதான் வந்து மெயின். அடுத்ததான் எல்லாமே.
அதாவது நம்ம சரியான லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணா போதும். நம்ம பிரம்மாண்டமா திருமணம் நடத்துறோமோ இல்ல நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி நடத்துறோமோ.
இல்லை, அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. சரியான லைஃப் பார்ட்னரை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா மிச்சம் எல்லாத்தையுமே ஈஸியாகவே நீங்கள் எடுத்து உருவாக்கிடலாம்.
ஓகே
ஒரே அலைவரிசையோட கரெக்டாக நமக்கு செட் ஆகக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ நம்மளோட இருந்துட்டாங்கன்னா நம்மளுடைய கனவுகளை வந்து ஈஸியாக போய் அடைஞ்சிடலாம். நம்ம என்ன கோல் பண்ணமோ அதை ஈஸியாக போய் அடைஞ்சிடலாம். ஆனால் அதில் சிக்கல் வந்துச்சுன்னா எல்லாமே சிக்கலாயிரும்.
ஓகே
அது நீங்கள் காசுக்காக ஒரு பொண்ணை கட்டுறீங்க, காசுக்காக ஒரு பையனை கட்டுறீங்க, அவன் சொந்தக்கார பையன் அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸோட பண்ணக்கூடிய திருமணம் வந்து ஒரு ஃபுல்ஃபில்லான திருமணமாக இருக்காது.
இருக்கு. நம்ம ஸ்டார்ட் பண்ணது வந்து அம்பானி அவருடைய வெட்டிங் தான். பட் அது போக போக ஒரு சோஷியல் மெசேஜ் உள்ள ஒரு கருத்தாவே மாறி இருக்கு. பட் நீங்க சொன்னது வந்து அப்சல்யூட்லி ட்ரூ. ஏன்னா நிறைய பேர் இப்போ பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிறவங்க இருக்காங்க. அம்பானி அனந்த் அண்ட் ராதிகாவோட வெட்டிங்கை பொறுத்து அவரோட பாடி ஷேப்பை வச்சு நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. ராதிகா வந்து பணத்துக்காக தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. பட் இவங்களுக்குள்ள ஒரு 7 இயர்ஸ் ஆஃப் லவ்வும் இருந்திருக்குன்றத நிறைய பேர் அதை உணர மறுக்கிறாங்க. ஏன்னா அவங்க பணக்காரங்க அப்படிங்கிறதுனால. பட் பணக்காரங்களுக்கும் வலிக்கும், அவங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குன்றத நம்ம இந்த இன்டர்வியூ மூலம் மக்களுக்கு தெரிவிச்சுக்கலாம். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.